வள்ளிமலைக்கும் வாரியார் சுவாமிக்கும் நிறைய தொடர்புகள் உண்டு. வள்ளிமலை கோவிலை புதுப்பிப்பதற்கான ஒரு கட்டளையே வாரியார் சுவாமி கிட்ட கிடைச்சிது. பக்தர்கள் வெள்ளிமலைக்கு போய் முருகனை தரிசிக்கணுன்றது கொஞ்சம் கஷ்டமான காரியம் தான், கரடு முரடாக இருக்கும் அந்த பாதை முழுக்க. ஸோ அதுக்கான அந்த படிக்கட்டுகள் கட்டக்கூடிய பணியிலையும் வாரியார் சுவாமிகள் அது ஒரு பங்கு எடுத்து பண்ணிகிட்ருக்கார். இதுக்காக இந்து அறநிலைத்துறையும் வாரியார் சுவாமியோடைய அந்த வழிக்கு கொஞ்சம் ஒத்துழைச்சி அங்கே அவங்க அவங்களுடைய அந்த ஹைவே டிபார்ட்மெண்ட்டு கூட கல் முன்னு மண்ணெலாம் கடப்பாரெலாம் எடுத்து பண்ணக்கூடிய லேபர்ஸ் எல்லாம் கொஞ்சம் கூட கொடுத்து உதவி அதுக்கான கட்டுமானங்களை படிக்கட்டு கட்டுறதுக்கு, கல்லெல்லாம் எடுத்து போடுறதுக்கு, இதுக்கெல்லாம் வந்து ஹைவே டிபார்ட்மெண்ட் வந்து உதவி செஞ்சிட்ருக்காங்க. இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக படிக்கட்டு மேலே ஏறி வருது, கட்டிட்டு வராங்க. இப்போ ஒரு இடத்துல பார்த்தாக்க அந்த கடப்பாரை வச்சு குத்தும் பொழுது திடீர்னு பார்த்தா பெரிய ஒரு ஒரு பள்ளம் மாதிரி விழுந்துடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு அடி பள்ளம், மண் அப்படியே தவான் உள்ளே உள்ளே விழுந்துருச்சு. உள்ளே உள்ளே எல்லாரும் சேர்ந்து எட்டி பார்த்தாக்க அங்கே ஒரு ஜடாமுடியோட ஒரு ரிஷி வந்து உள்ளே உட்காந்து தவம் விட்டுருக்கு. இவங்கெல்லாம் பார்த்த உடனே ஹைவே டிபார்ட்மெண்ட்லாம் பார்த்த உடனே என்னடா அது என்ன ஒன்றும் புரியல, அவரோட வெளியே எடுக்கிறதா என்ன பண்ணுறது, உள்ளே பா பயமாக இருக்குது, இங்கே உள்ளே ஆக்சிஜனே போகாத இடத்துல உள்ளே உட்காந்து யார் அது உட்காந்துருக்கிறது அப்படின்னு, இல்லை ஏதாவது நம்ம தோன்றப்போ ஏதாவது சமாதியா அது ஒன்றும் புரியல. இப்போ உடனே என்ன பண்ண, இந்த தகவலை வாரியார் சுவாமிக்கு தெரியப்படுத்துகிறாங்க. வாரியார் சுவாமியை வந்துடுறார். இப்போ எட்டி பார்த்தா வாரியார் சுவாமிக்கு சட்டுன்னு மனசில் ஏதோ படுது. பல நூறு வருஷங்களாக தவம் இருக்கக்கூடிய யோக முனிவர், ஒரு காலத்தில் அரசனாக இருந்து பெரிய வேள்விகள் செஞ்சு மக்கள் நலனுக்காக அரசாங்கத்தையும் தன்னுடைய ராஜ்யத்தையும் விட்டுட்டு போகரை வழிபட்டு முருகனை நினைத்து பல நூறு ஆண்டுகளாக உள்ளேயே தவம் இருக்கக்கூடிய யோகி சித்தர் அப்படின்னு அவர் மனசுக்கு படுது. உடனே என்ன சொல்கிறாங்க, ஒரு கற்பூரத்தை எடுத்துகிட்டு வா, ஆரத்தி எடுத்து வச்சுட்டு எந்த டிஸ்டர்பன்ஸும் யாரும் எந்த தொந்தரவும் கொடுக்காம இருக்கிறது இருக்கிற மாதிரியே மொல்ல மண்ணெல்லாம் நவுத்திட்டு அந்த அந்த பக்கத்தில் அந்த பாறையை மொல்ல பிடிச்சி மேலே வச்சு மூடிட்டு இந்த பக்கம் பாதையை மாற்றிக்கிட்டு போங்க, இங்கே எதுவும் கால் கூட வைக்காத பார்த்துக்கோங்க, ஏன்னா அவங்களும் திருப்பி உள்ளே விழுந்துரும். அவருடைய அந்த உள்ளக்கூடிய அந்த சித்தருடைய வாய் மட்டும் முனவிட்டுருக்கு, அவர் இன்னும் வந்து தவத்தில் இருக்காங்க இப்படின்றது. அதுக்கப்புறம் இது இந்த நிகழ்வுகள் எல்லாம் பத்திரிகைகள் அந்த காலத்தில் வந்தது. நான் சொல்கிறதெல்லாம் உண்மை. இதெல்லாம் பத்திரிகையில் இருந்த குறிப்புகள் இருக்குது. இது வந்து பல யூடியூப்லேயும் மற்ற பெரியவங்களும் வந்து அடையாளப்படுத்தியிருக்காங்க. இதில் நான் ஆராய்ச்சி பண்ணதில் ஒரு சில ஆழமான குறிப்புகள் தகவல்கள் எனக்கு கிடைச்சிது. அதை உங்ககிட்ட இப்போ நான் ஷேர் பண்ணுறேன். இன்றைக்கும் நீங்கள் வள்ளிமலை ஏறும்பொழுது ஒரு குறிப்பிட்ட இடத்துல பாதை வந்து மாறும், திரும்பும். நேராக போயிருக்க பாதை கொஞ்சம் ரைட்டில் திரும்பி மேலே ஏறும். அப்போ லெஃப்ட் ஹேண்ட் சைடில் உள்ள அந்த இடம் மட்டும் இன்னும் அந்த யோக சித்தர் உள்ளே உட்காந்து தவத்தில் இருக்கார். இன்றைக்கும் பார்த்தா அங்காரகன், செவ்வாய், மாஸ் பிளானட் வந்து அந்த இடத்துல மேலே நடு இரவில் பார்த்தா வந்து ஜொலிக்கும். அங்கேருந்து பார்க்கும்போது தனி ஒரு பிரகாசம் கிடைக்கும். அதனுடைய நேரு கதிர்வீச்சு வந்து அந்த பாறைக்கு கீழே அவருக்கு மேலே ரிசீவிங்.
என்ன இதெல்லாம் வந்து சில சூட்சமங்கள்லாம் அங்கே இருக்கக்கூடிய கல்வெட்டுலேயும் அதெல்லாம் மலம் எல்லாம் மறைஞ்சு போயிட்டுருக்கும். நிறைய விஷயங்கள் குறிப்புகள்லாம் வேணுமென்னே அழிக்கப்பட்டது. இன்றைக்கும் நிறைய பேருக்கு பார்த்தா பலவிதமான பிரச்சனைகளில் வந்து மீள முடியாமல் இருப்பாங்க. குறிப்பாக சொல்லணும்னா கடன் பிரச்சனை. முருகர் கோயிலுக்கு போங்க, அங்காரகனை போய் வழிபடுங்க அப்படின்னு சொல்லி நவகிரக கோயில் சொல்லுவாங்க. என்ன ஜோசியத்துலேயும் வரும், ஒரு சில பரிகாரத்துலேயும் வரும். இதெல்லாம் தாண்டி அந்த மாஸ் பிளானட் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, செவ்வாய் அங்காரகன், அதை நீங்கள் டே தினமும் பா கண்களாலே பார்க்கலாம். என்ன சொன்னால் ஒரு ஒரு சின்ன பைனாக்குலர் வாங்கி வச்சாலும் ஐநூறுரூவா, ஆயிரரூவா, இரநூறுவா குழந்தை வச்சிருக்கும். அதை அதில் அதில் ஒரு தடவை பார்த்துட்டு நீங்கள் மனசார ஒரு ஒரு பிரார்த்தனை பண்ணி பாருங்கள். ஏன்னா இந்த அட்மாஸ்பியர் தான், இந்த இந்த சுற்றி இருக்கக்கூடிய இந்த பிரபஞ்ச ஆற்றல் இருக்குல்ல, அது வந்து நீங்கள் நினைக்கிறத கொடுக்கும். ஒரு இடத்துல உட்காந்து நீங்கள் கொயின்சன் பண்ணி உங்களோட மைண்ட் ரீடிங்கை அந்த அட்மாஸ்பியருக்குள்ளே ட்ராவல் பண்ணி பாருங்கள், அது வைப்ரேஷனே வேறு. அது தொடர்ந்து பண்ணுறவங்களுக்கு தெரியும். குறைகள் பெரிய பெரிய தீர்க்க முடியாத குறைகள் எல்லாம் அங்கே நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அது ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து உங்களுக்கு பெரிய உதவி பண்ணி சிக்கலை ஈஸியாக அவுத்து விடும். இதுக்கெல்லாம் பெருசாக வந்து ஆடை சுத்தமோ இல்லை உடல் சுத்தமோ மனசு சுத்தமோ எதுவுமே தேவையில்லை. அந்த நீங்கள் எந்த எப்படியாப்பட்ட தவறு செஞ்சிருந்தாலும் சரி, மனசார வருந்தி திருந்தி அந்த ஒரு நேரம் அந்த அட்மாஸ்பியர்கிட்ட சொன்னீங்கன்னா எல்லாமே உங்களை சுற்றி இருக்க விஷயங்கள்லாம் பண்ண பண்ண கிளியர் ஆகிட்டே இருக்கும். இதனால தான் ஏர்லி மார்னிங் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து ஒரு விளக்கேற்றிட்டு சாமி வேண்டுங்க அப்படி வேண்டுங்க. சரி, வெளியே வந்து நட்சத்திரத்தை பாருங்கள், நிலவை பாருங்கள், சூரிய உதயத்துக்கு முன்னாடி மேலே அது வானத்தில் இருக்கக்கூடிய அவ்வளோ நட்சத்திரம் முடிஞ்ச வரைக்கும் பாருங்கள். உங்களுக்கு சில பேருக்குலாம் வந்து இப்போ உள்ள ஆப் ஒன்று இருக்குது, அந்த ஆப்பில் பார்த்தாவே எது எது எந்தெந்த பிளானட்னு சொல்லி ஈஸியாக காட்டி கொடுத்துரும். ஸோ அது ஃபோன் அப்படி வைக்கும் போதே தெரியும். அதை நீங்கள் அதை பற்றி ஆராய்ச்சி பண்ணுறதுக்கு ரொம்ப சுலபமாக தெரியும். நீங்கள் கூகுள் அடித்தாலும் வரும். இதை வச்சு நீங்கள் ஐடென்டிஃபை பண்ணி என்ன ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு பிளானட்டுக்கும் நீங்கள் நட்சத்திரத்துக்கும் ஒரு ஒரு பவர் இருக்குது. இது ஒருங்கிணைஞ்சு பார்த்தாலும் சரி, ஒரு ஒரு நாள் நீங்கள் பார்த்தாலும் சரி, இந்த நட்சத்திரங்கள் இந்த பிளானட் கூட தான் இந்த சித்தர்களுடைய டைரக்ட் கனெக்டிவிட்டி இருக்கும். ஸோ சித்தர்கள் வந்து செல்லக்கூடிய அந்த கனெக்டிவிட்டி ஏற்படுத்தக்கூடிய அந்த நேரத்தில் ஒரு சின்னதாக ஒரு அகல்ல ஒரு ஒரு தீப ஒரு தீபத்தை ஏற்றி ஒரு வாசனை திரவத்தையோ இல்லை அந்த வாசனை கூடிய ஒரு ஊதுகுத்தியோ கொடுத்து நீங்கள் அது அந்த வாசனையை இந்த அட்மாஸ்பியரை கரையை விட்டு உங்கள் மனசையும் கரையை விட்டு நீங்கள் வேண்டும் பொழுது சித்தர்களுடைய அனுகிரகம் நிச்சயம் உங்களை வந்து சேரும். அதிகாலையில் தீபம் ஏற்றி அண்ணார்ந்து பார்த்து ஒரு வழிபாடு செய்து பாருங்கள். மனமகிழ்ந்த சித்தர்கள் அஷ்டமா சித்தியம் கொடுத்தாலும் உங்களுக்கு ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஒரு ட்ரை, சின்னதாக ஒரு ட்ரை சாம்பிள் கொண்டா நாளைக்கு காலையில் விடிகாலையில் எழுந்து பண்ணி பாருங்க. ஒரு மூணு ரெண்டு மூணு நாள் பண்ணி பாருங்க. பணமா காசா யார்ட்டையும் கொடுக்க தேவையில்லை, பணம் வாங்க தேவையில்லை. வீட்டில் இருக்க பொழுது விளக்கு இருக்க போது வத்தி இருக்க போது ட்ரை பண்ணி பாருங்களேன். நற்றுணையாவது நம சிவாயமே.
இது போன்ற மேலும் வீடியோக்களுக்கு Arunai Gyani என்று சர்ச் செய்து யூடியூப், ஃபேஸ்புக் மற்றும் இன்ஸ்டாகிராம் பேஜில் இணைந்து கொள்ளுங்கள்.